வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். ஃபஸ்ட்டு நான் ஒவ்வொரு பதிவிலும் உங்களுக்கு நன்றி தான் நான் சொல்லணும். ஏன்னா நான் அந்த பலன் தரும் பதிகங்கள் ஆரம்பிச்சதுலேருந்தே நம்ம இன்று ஒரு தகவல் சுதாமா நிகழ்ச்சியை நீங்கள் என்னோட சேனலை, சாரி நம்ம சேனலை வேற லெவலுக்கு நீங்கள் கொண்டு போயிருக்கிறீங்க. அதனால் ஃபஸ்ட்டு என்னுடைய நன்றிகள் மற்றும் என்னோட வணக்கங்களையும் நான் உரித்தாக்கிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் நாம் வந்து பலன் தரும் பதிவுகளை முருகர் பதிவு நிறைய போட்டிருக்கோம், அம்பாள் பதிவு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம சிவன் அவருக்குண்டான பதிகங்கள் அவருக்குண்டானது எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து பெருமாள் வழிபாடு பற்றி சொல்லியிருக்கேன். ஏற்கனவே நம்ம சேனலில் சனிக்கிழமை விரதம் எப்படி இருக்கணும், ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் இந்த நம்மளோட பலன் தரும் பதிகங்கள்ன்ற அந்த பதிவில் பெருமாள் பற்றின ஒரு வழிபாடு. அது வந்து இது என்னன்னா, நம்ம மொத்தமே நம்ம எல்லாருக்கும் தெரியும் 12 ஆழ்வார்கள்ன்றது நமக்கு தெரியும். அதுல கடைசியா வந்தவர் தான் திருமங்கை ஆழ்வார். மொத்தமே 12 பேர் தான். அதுல கடைசியா வந்தது திருமங்கை ஆழ்வார். எல்லா ஆழ்வார்களுமே வந்து பெருமாளுக்கு சேவை செஞ்சவங்க தான். அவங்கவுங்க ஒவ்வொரு முறையில சேவை செஞ்சு அவங்கவுங்க பலன் பெற்று புகழடைந்தார்கள். ஆனா அதுல ரொம்பவும் வித்தியாசமா சேவை செஞ்சு ரொம்ப வித்தியாசமா பல கோயில்களுக்கு மங்களாசாசனம் செஞ்சதுல வந்து இவர், அதாவது மொத்தம் இருக்கிற நம்ம 108 திவ்ய தேசத்துல மொத்தம் 85 88 கோயிலுக்கு மேல இவர் வந்து மங்களாசாசனம் செஞ்சிருக்காரு நம்ம திருமங்கை ஆழ்வார். இவர் சாதாரணவர் கிடையாது. இவரோட வரலாறு பார்த்தோம்னா ஒரு மன்னர் தான் இவர். ஒரு மன்னர், அதாவது வில்லின் அம்சமாக பிறந்தார்னு சொல்லுவாங்க இவரை. அதே மாதிரி இன்னொன்னு விஷயம் வந்து 12 ஆழ்வார்கள்லயே வந்து துணைவியோடு இருக்கிற குமுதவல்லி நாச்சியார், அவங்க ஒய்ஃபு மனைவி குமுதவல்லி நாச்சியாரோட துணைவியோடு இருக்கிற ஒரே ஆழ்வார் இவர் மட்டும்தான். அதனால இது இவர் வந்து வரலாறு என்னன்னா, ஏன் இவர் தனி சிறப்படைஞ்சார்னா, அதாவது கொள்ளையடிச்சு கோவில் திருப்பணியை செஞ்சு நாராயணோட பராக்கிரமத்தை பெற்றவர் இவர். அதனாலதான் இவர் அவ்வளவு சிறப்பு பெற்றார். அதாவது நம்ம அவர் என்ன பண்ணார்னா, அவரே ராஜா தான். ராஜாக்கு எதுக்கு கொள்ளடிக்கிற சுச்சுவேஷன் வந்துச்சு, நிலைமை வந்ததுன்னு தானே யோசிக்கிறீங்க. அதுக்கு என்ன வரலாறுனா, இவர் ராஜாவா இருக்கும்போது குமுதவல்லி நாச்சியாரை வந்து பாக்குறாரு. அவர் அழகுல மயங்கி அவரை கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு கேக்குறாரு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நிபந்தனை வைக்கிறாங்க. யாரு வந்து பெருமாளுக்கு தொண்டு செய்யறவங்க இருக்கிறாங்களோ அவர் மேல மிக்க மரியாதையும் அன்பும் வச்சு அவருக்கு யாரு சேவை செய்யறாங்களோ அவங்களத்தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னாரு. சரி, அப்படின்னா என்ன பண்ணணும் சொல்லுங்கன்னும் போது, தினமும் 1000 நம்மளோட பெருமாளை போற்றும் அடியாருக்கு வந்து சாப்பாடு போடணும். அப்படி ஒரு வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாம நீங்க செஞ்சீங்கன்னா நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்றாங்க. அதனால என்ன பண்றாரு, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் செய்யறாரு. என்ன இருந்தாலும் ராஜா தானே. ஒரு நேரத்துல என்ன ஆச்சுனாக்கா அவரால் கட்ட, அதாவது இருக்கிறதெல்லாம் செய்யறாரு. அவர் ஒரு மன்னரா தானே இருந்தாரு. அப்போ அந்த காலத்துல எல்லாம் குறுநில மன்னர்கள்லாம் வந்து சோழ மன்னனுக்கு அப்போ கப்பம் கட்டணும். இப்ப இவரோட டேர்ன் வரும்போது என்ன சொல்லிடுறாரு, என்கிட்ட இப்ப காசு இல்லை, எல்லாமே இதை நான் பண்ணிட்டேன், அதனால நான் அப்புறம் கட்டுறேன். உடனே அவர் என்ன பண்றாரு, எல்லா படையெடுத்து வராரு. இவர் என்ன பண்றாருனாக்கா கைது பண்ணி கூட்டிட்டு போய் கோவில்ல 3 நாள் சோறு தண்ணி இல்லாம போட்டுறாரு. அப்ப வந்து கனவுல வந்து பெருமாள் வந்து என்ன சொல்றாருன்னா, நீ வந்து மன்னருக்கு வந்து கனவுல வந்து நீ காஞ்சிபுரத்துக்கு வா, வரதராஜ பெருமாள் வந்து நீ காஞ்சிபுரத்துக்கு வா, அங்க என்னோட தங்க புதையல் இருக்கு, அந்த புதையலை கொண்டாந்து இவர்கிட்ட கப்பமா கொடுத்துட்டு நீ வந்து விடுதலை ஆகிக்கோன்றாரு. இதை வந்து மன்னர்கிட்ட சொல்ற, மன்னரை சேவை பரிவாரங்களோட காஞ்சிபுரத்துக்கு அனுப்புறாங்க. காஞ்சிபுரத்துக்கு அனுப்பிட்டு அங்க தேடி தேடி பார்த்து கிடைக்கல. திருப்பி விண்ணப்பம் செய்யறாரு, பெருமாளே நீ எங்கதான் இந்த தங்க புதையலை வச்சிருக்கன்னதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு இது சொல்றாரு. அந்த இடத்துல தங்க புதையலை கொடுத்து திரும்பியும் கொடுக்குறாரு. அந்த ராஜா என்ன பண்றாருன்னா, எல்லாமே நீங்களே வச்சுக்கோன்னு கொடுத்துறாரு. ஏன்னா நீங்க ஒரு பெருமாளுக்கு அடியார்களுக்கு சேவை செய்றீங்க, அப்ப எவ்வளவு நல்லவருக்கும் உங்களை பிடிச்சது தப்புன்னு சொல்லிட்டு பண்றாரு. இப்ப இந்த பாசுரத்தை பத்தி சொல்லுவோம். இந்த ஒரு பாசுரம் என்னன்னா, குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுத்துயர் ஆயின எல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா எனும் நாமம். ஏன் இந்த பாசுரத்தை நான் சொல்றேன்னா, இவர் வந்து 1000க்கும் மேல வந்து பாசுரங்கள் எழுதியிருக்கார். அதுல இந்த ஒரு பாசுரமே எல்லா எவ்வளவு இருந்தாலும் ஒரு சில பாசுரங்கள் படிச்சாலே நம்ம விடுதல் நடைபெறும்ன்றல. இந்த ஒரு பாசுரத்துல பாருங்க, குலம் செல்வம் எல்லாமே முடிச்சுட்டு நலம் தரும் சொல்லை, வாழ்க்கையில நாம நல்லா இருக்கணும் என்ற அந்த ஒரு நமக்கு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செலுத்தார்கள் அந்த பெருமாளுக்கு போற்றுதனும் ஒரே பாசுரம் இதுதான். இதை நீங்க 48 நாள் நீங்க பாராயணம் பண்ணி வாங்க. ஒரு சனிக்கிழமை ஆரம்பிச்சீங்க நல்லா.